Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பராக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணியிருக்கிறேன். அதாவது OnePlus எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் கூட வந்து இந்த வீடியோவை OnePlus ஃபோனில் கூட பார்த்துட்டு இருக்கலாம். OnePlus அப்படிங்கிறது வந்து ஒரு டெக்னாலஜி, ஒரு மொபைல் ஃபோன் கம்பெனி. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா OnePlus student ambassador program அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து இவங்க வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் OnePlus phone வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அக்சசரிஸ்லாம் இவங்க வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும், இதில் எப்படி ஒர்க் பண்ணுறது, அதில் ஒர்க் பண்ணால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க பீப்புளாக இருக்கலாம், யாராக வேணாலும் நீங்கள் இருந்துக்கோங்க. உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன், நீங்கள் ஒரு கிராஜுவேட் வந்து போஸ்ட் கிராஜுவேட், இது மூணுமே உங்களுக்கு வந்து தேவைப்படும். நீங்கள் மினிமம் ஒரு கிராஜுவேட் படிச்சிருந்தாலே போதும், கண்டிப்பாக இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டைஃபண்ட் கொடுக்குறது இல்லாமல் உங்களுடைய நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிடுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய அம்பாசிடர் கூட ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நாலேஜ்லாம் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்களே தனியாக ஒரு மொபைல் அக்சசரிஸ்லாம் வச்சு நீங்கள் தனியாகவே மொபைலை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தட்லாம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லாக்டவுன் டைமில், இந்த பேண்டமிக் டைமில் வீட்டில் இருந்துக்கிட்டே ரொம்ப பொழுது போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்கு உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்க எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய ஜாப் அப்டேட்ஸ் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அதில் கண்டிப்பாக பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது OnePlus student ambassador program. இதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். லிங்க்கை டச் பண்ணி டேரெக்டாக இந்த வெப்சைட்குள்ளே வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டு அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட். இது வந்து இவங்க நாலாவது முறை இவங்க வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் மூணு விதத்தில் வந்து உங்கள் கம்ப்ளீட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இது வந்து நாலாவது, இந்த 2021 வந்து ஃபோர்த்து டைம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது மூலிமா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மூலிமா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதாவது லேர்ன் டு ஏர்ன் சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் கற்றுக்கிட்டு அந்த விஷயத்தை வந்து ஒர்க் பண்ணி இன்கமும் பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே OnePlus phone வந்து நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் OnePlus T-shirt, cap, bag இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
What's in it for you அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Campus marketing executive sorry experience அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கேம்பஸ் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறது மூலிமா இவங்க ஸ்டாஃப், அதாவது ஒன் ப்ளஸ் ஸ்டாஃப் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ண போகிறீங்க. அது மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு நாலேஜ் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் போயிட்டு ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க நீங்கள் இது வந்து ஒரு 9 மந்த் வரைக்கும் இருக்குங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது முடிச்சுட்டு போகையில் உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு இந்த சிஓவோட சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு IT company இல்லை இது மொபைல் ரிலேட்டடாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் போயிட்டு ஒர்க் போகிற இன்டர்வியூக்கு போகிறதா இருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட் மூலியமாக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து be a part of the exclusive OnePlus team அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி உங்கள் அந்த ஒன் ப்ளஸ் டீம் கூட நம்ம வந்து சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸைட்டிங் ரிவார்ட்ஸ் ரெகக்னைஸ்லாம் இங்கே வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிவைஸ் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. Get monthly stipend OnePlus device and members OnePlus merchandise, நான் சொன்ன மாதிரி டிஷர்ட் இதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதில் என்னெல்லாம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒன் ப்ளஸ் கம்பெனி வந்து 3 விதமான ஒர்க்கை வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான். நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு சும்மா வேலையே கிடைக்காம ஜாப் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கலாம். இல்லை இப்போ வந்து காலேஜ் வந்து இந்த இயர் வந்து படித்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கலாம். யாராக இருந்தாலும் கரண்ட்டாக நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கண்டென்ட் ரைட்டர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கண்டென்ட் ரைட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கற்றுக்கிற போது வந்து ஸ்டைஃபன் வந்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஸ்டைஃபண்டும் ஏற்ற மாதிரி மாறும். அதனால தான் இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணல. அதுக்கப்புறம் கேம்பஸ் ப்ரினியூட்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டெக் இன்னோவேட்டர்ஸ்னு சொல்லிட்டு 3 விதமான பொசிஷனை வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மூணுமே நீங்கள் வந்து கேள்விப்படாத பேராக கூட இருக்கலாம். எனக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் படி நீங்கள் கண்டென்ட் ரைட்டர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுற மெத்தட் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன தகுதிகள், என்னென்ன எலிஜிபிள் வந்து இவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு இந்தியாவில் வந்து இருக்கணும். இந்தியாவில் எந்த ஸ்டேட் வேணாலும் இருக்கலாம். உங்ககிட்ட வந்து Android mobile phone with internet connection அப்படின்னு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிராஜுவேட் ப்ளஸ் போஸ்ட் கிராஜுவேட் ஏதாச்சும் ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் நாலேஜ் வந்து மஸ்ட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும், ரீட் பண்ண தெரிஞ்சுக்கணும். இந்த 3 விஷயங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனி யூனிவர்சிட்டி, எந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருந்தாலும் ஓகே தான். ரெகுலர் கோர்ஸ் நீங்கள் வந்து படிச்சிருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்து படித்து பாஸ் பண்ணாலும் ஓகே தான். எந்த மெத்தடாக இருந்தாலும் சரி இவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு 9 மந்த்து தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை முடித்த உடனே உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி ஸ்டைஃபன் கிடைக்கும். அதை முடித்த எண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இதில் வந்து தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ப்ரோக்ராம் 2021, அதாவது OnePlus student ambassador program 2021 அப்படிங்கிறத இந்த ப்ரோக்ராமோடைய பேர். இதுக்கான லிங்க்கை நான் கீழே வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை டச் பண்ணி ரிஜிஸ்டர் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜென்ரலாக உங்கள் பேர், உங்கள் வயசு, உங்களுடைய ஜெண்டர், நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலாக, உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் சிட்டி, உங்கள் இமெயில் ஐடி. உங்களுடைய மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் கொஞ்சம் ஆக்டிவாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்க, என்ன கோர்ஸ் படிச்சீங்க, அது எந்த இயரில் முடிச்சிங்க, உங்களுடைய இன்ஸ்டாகிராமோடைய ஐடி லிங்க் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து எதுக்காக இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து கொடுங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து ஆல்ரெடி ஜாப் வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு நான் இந்த இடத்துல அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் which team do you want to join சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து கண்டென்ட் ரைட்டர் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கலாம். எதுக்காக கண்டென்ட் ரைட்டர் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி நான் வந்து கண்டென்ட் ரைட்டராக இருக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே தான், யாராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறபடி கண்டென்ட் ரைட்டர் அப்படிங்கிறது பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒய்எஸ் டீம் அது வந்து போட்டுக்கோங்க. ஷார்ட் எல்லாமே ஷார்ட்டாக போட்டுக்கோங்க. Next what is your vision SAP 2021-22 இதை பற்றி ஒன் ப்ளஸ் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதை காப்பி பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணாலும் ரொம்ப ஷார்ட்டாக பண்ணாலும் ஓகே தான். நெக்ஸ்ட்டு கொடுத்துருந்த எல்லாமே வந்து ஒன் ப்ளஸ் வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் நாலேஜ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். Which channel did you get to know above எஸ்ஏபின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ஒன் ப்ளஸ் வெப்சைட்லேயே சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்கள் ஒன் ப்ளஸ் கம்பெனிக்கு வந்து சப்மிட் ஆயிரும். உங்களை ஃபர்தராக வந்து கால் கூட வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மேபி மெயில் பண்ணி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் வந்து ஷேர் பண்ணலாம். இதுக்கு வந்து இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்குமே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் ஏன் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து இப்போ ஃபில் பண்ணல அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரொஃபஷனலாக வந்து பண்ணுவீங்க. அதனால் இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணல. உங்களுடைய அப்ளிகேஷன் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. அதனால் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாகவும் அட்ராக்டிவாக தெரிகிற மாதிரி உங்களுடைய அந்த இது வந்து ரெஸ்யூம் தான், உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் பக்காவாக பண்ணி அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். அந்த மெயில் வந்து ரிட்டன் வருமா வராதாங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. கம்பெனி என்றைக்கும் டிசைட் பண்ணாது. ஸோ அதனால் ரிஜிஸ்டர் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ் வந்து எம்டியாக தான் இருக்கும். அதில் போய்ட்டு கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பேண்டமிக் டைமில் நிறைய பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனல் உருவாக்கப்பட்டது காரணமே வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்களை நம்ம வந்து உருவாக்கி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் உருவாக்கணும். நிறைய பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் என்கிட்ட ரெகுலராக மெசேஜ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாச்சும் ஒரு ஜாப் படித்த படிப்புக்கே ஏற்ற இல்லாத ஜாப்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப என்ன சொல்கிறது, பரிதாபமாக இருக்குது. அதனால நம்ம வந்து ஒன்றுமே கிடையாது. இந்த இடத்துல நம்மளுடைய ஸ்கில்லை பொறுத்து தான் நமக்கு இந்த இடத்துல இன்கம், நம்மளுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே இங்கே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? ஓகே, இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கிறத கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலும் டவுட் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு உங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.